நாட்டாமையோட மூணாம் பங்காளின்னு இந்த ஊருக்கே தெரியணும்டா.
ஆமாங்கண்ணா.
என்ன பார்த்தா யாரும் வணக்கம் சொல்லாம போகவே முடியாதுடா.
ஆமாங்க, அதான் ஊருக்கே தெரிஞ்ச விஷயமாச்சுங்களே.
வணக்கம் பங்காளி.
நல்லா இருக்கீங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
என்னங்கண்ணே யாருக்கும் பயப்பட மாட்டேன்னு சொன்னீங்க, அவரை பார்த்தோன்னா வணக்கம் போட்டீங்க.
நான் எங்கடா வணக்கம் போட்டேன்? அவரை பார்த்தோன்னு ஆட்டோமேட்டிக்கா கைய அப்புல போயிடுச்சுடா. இவன் எங்க டீச்சர் வீட்டுக்குள்ள போறான்? ஒருவேளை பாடம் படிக்க போவானோ? என்ன படிக்கிறான்னு நம்மளும் பாப்போம்.
சரி பாப்போம்.
என்ன ஆப்போம்?
இல்லண்ணே பாப்போம்னே.
நாங்க படா.
ஐயோ
டீச்சர்,
கோழிக்கறி குழம்பு ஆஹா ஆக்கி வச்ச எலும்பு ஏ கோழிக்கறி குழம்பு ஆஹா ஆக்கி வச்ச எலும்பு வாழ இல போடவா மன்மதரே தனியாக பரிமாறவா இந்திரரே கிழியாத தலகாணி நான் தாரேன் தூங்கு சுந்தரரே.
டீச்சர், டீச்சர், நான் பசுபதி வந்திருக்கானுங்க. இந்த நெல்லு மூட்டையும் தேங்காய் எடுத்துட்டு போறதுக்கு ஆளுங்க வந்துட்டு இருக்காங்க. வரலாம் இல்லைங்களா? என்ன சத்தத்தை காண?
கோழிக்கறி குழம்பு ஆஹா ஆக்கி வச்ச எலும்பு ஏ கோழிக்கறி குழம்பு ஆஹா ஆக்கி வச்ச எலும்பு.
Teacher, teacher, teacher,
அச்சோ, அட்டா ஒர்க் அவுட் ஆகி போச்சுடா.
டீச்சர், என்னது இது?
அது விழுந்த வேகத்துல வாய் தெரியாம.
இது கிராமம், டவுன் இல்ல. நடக்கிற மாதிரி நல்ல முறையா இருக்கணும். பார்த்து நடந்துக்கிட்டா உங்களுக்கு நல்லது. இல்ல தட்டி காய போட்டுருவானுங்க.
எல்லாம் முடிஞ்சிருச்சுங்களா? நான் ஒண்ணும் பாக்கலீங்க, முறைக்காதீங்க. பாருங்க நுரை இருக்குது, தொடச்சிட்டு போங்க. ஐயோ, இந்த ஆளு டீச்சரை வச்சிருக்காண்டோ, அத நான் பார்த்து போட்டேன்டோ. இதை யாராவது கிட்ட நான் சொல்ல வேணுண்டோ, இல்லைன்னா என் மண்டை வெடிச்சு போயிருண்டோ. ஐயோ, இந்த நேரம் பார்த்து யாரையும் காணுண்டோ. அதோ ஒருத்தன் வர்றாண்டோ, வாடோ.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அத விட்றா, நம்ம பசுபதி டீச்சரை வச்சிருக்கான்.
ஆச்சரியமா இருக்குங்கண்ணா.
எனக்கு ஆச்சரியம்னா,
உங்களுக்கு கண்ணால உங்களா?
அட நம்ம பசுபதி டீச்சரை வச்சிருக்கான்.
அட போங்கண்ணா, கல்யாணத்துக்கு வந்தா மொய்யெல்லாம் போயிருவாங்களாக்க.
பசுபதி டீச்சரை வச்சிருக்கான்.
அட ஆடி மாசமா இருந்தா ஆவணி மாசமா இருந்தா கண்ணாத்த முடிச்சு போட வேண்டியானுங்களே.
எதுக்கு அசைய மாட்டியா? இனி உன் காதுக்குள்ள அணுகுண்டு தானே தூக்கி போடணும். போடா. ச்சே, இவ்வளவு நேரம் இந்த மேட்டர் ஒரு செவடு கிட்ட போய் சொல்லிட்டேன். இனிமே நோ அதர்ஸ். நாட்டாம டு பங்காளி, பங்காளி டு நாட்டாம சைட்.
ஏய், என்ற எல்னியா போடுற வரத்தை எங்க பிச்சு போடு.
ஐயோ, நான் ஒண்ணும் பண்ணலீங்க. வணக்கம்.
ஆ, வணக்கம் வணக்கம். என்றா எப்படி இருக்கிற?
நல்லா இருக்குங்க.
அப்பாரு எப்படி இருக்காரு?
அவன் நல்லா இருக்கானுங்க.
எங்க இந்த பக்கம்?
ஒரு பெரிய சமாச்சாரம் நடந்து போச்சுங்க.
என்றா சமாச்சாரம்?
வெளியூர்ல இருந்து நம்ம ஊருக்கு பாடம் சொல்லி கொடுக்க வந்த டீச்சரை உங்க தம்பி பசுபதி வச்சுக்கிட்டாருங்க. கன்ஃபார்ம்டுங்க. உங்க தம்பி நல்லவருங்க, வல்லவருங்க, தங்கமான தங்கமானவருங்க, கோல்டுங்க, டைமண்டுங்க. அந்த டீச்சரை கண்ணில் அவர் பார்த்தது கூட கிடையாதுங்க.
கணக்கு இந்த ஆளு வெளியே போக சொல்லு.
நீங்க என்னமோ சொல்றீங்கன்னு தெரியுதுங்க, ஆனா காதுல மட்டும் ஒரு சவுண்ட் ஜொயின்னு கேக்குதுங்க. வரணுங்க. இப்பதான் புரியுது சில சீக்ரெட் மேட்டர் எல்லாம் ஏன் டெலிபோன்ல பேசிக்கிறாங்கன்னு. தம்பி கூப்பிட்டியாப்பா?
இல்லீங்களே,
கூப்பிட்ட மாதிரி ஒரு வாடை வந்ததுடா.
எருமை கத்துச்சுங்க.